ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு புதிய காணொளி, மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று நம்ம வந்து அந்த சங்குப்பெட்டி பாலத்துக்கு கீழே வந்து கொலை செய்யப்பட்ட ஒரு பெண், அதாவது தீபா அப்படிங்கிறவங்க ஒரு வீடியோவை தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து அவங்கள பற்றின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், கவலையான விஷயம், ரொம்பவும் துக்கமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை வந்து வர சொல்லும்போது நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் உங்க எல்லா நகையும் போட்டுக்கிட்டு போகிற நேரம் அந்த மருந்தை கொடுத்து வந்து மயக்கப்பட்டு அவங்களோட நகையெல்லாம் வந்து கழட்டியிருக்காரு இவர். அதாவது எல்லா நகையுமே கழட்டி மொத்தமாக அந்த பெண்ணுக்கிட்ட இருந்த நகைகளின் மொத்தம் வந்து 10 பவுன், அதாவது 10 பவுன் தங்கத்தை வந்து அவங்க போட்டு போயிருக்காங்க. நம்மளே யோசிப்போம், அந்த 10 பவுனை சம்பாதிக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த 10 பவுனை சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்களோ, இல்லாட்டி அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ, கஷ்டமான ஃபேமிலியா இல்லை நல்ல வசதியான ஃபேமிலியா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. அவங்க அந்த 10 பவுனை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு பெண்களும் வந்து இந்த நேரத்தில் வந்து யோசிக்கணும். என்னன்னு கேட்டால், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற எல்லாத்தையும் வந்து ஒரு நிமிஷத்தில் இப்படி இல்லாமல் ஆக்கிட்டாங்க அந்த பெண். அதே மாதிரி ஒவ்வொரு பெண்களும் வந்து நம்ம வீட்டு மூளையை வந்து நல்லா செலவழித்து யோசித்து கவனமாக எந்த வேலையை செஞ்சாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். 10 பவுன் நகையும் கழட்டி அவர் என்ன செஞ்சுருக்காருன்னு சொல்லி சொன்னால், சுன்னாகம், அதாவது சுன்னாகத்தில் போயிட்டு ஒரு அடகு கடையில் வந்து அடகு வச்சுருக்காரு 17 லட்சத்துக்கு. யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு 5000 ரூபா காசு, இந்த ஸ்ரீலங்காவில் ஒரு 5000 ரூபா காசு தேடுறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு பெண்ணோட நகையை கழட்டிட்டு போயிட்டு இவர் வந்து அந்த அடகு வச்சு சுன்னாக நகை கடையில் வச்சு 17 லட்சத்துக்கு வச்சு அந்த சல்லியை வாங்கி அவர் செலவழிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் எப்படியாப்பட்ட ஒரு மனுஷனாக இருப்பாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யோசித்து பாருங்கள். அதாவது இன்னுமே பெண்களாகிய நாங்கள் வந்து எப்பயுமே வந்து விழிப்புணர்வாக இருப்போம். யாருக்கும் ஏமாற மாட்டோம், அடிமைகளாக இருக்க மாட்டோம். இப்படியான தவறுகளை வந்து மென்மேலும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து நான் வந்து ஒரு சகோதரியாக நான் வந்து சொல்லிக்கிறேன். அதோடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து வரவு செலவு திட்டம் வந்து வாசித்திருக்காரு பாராளுமன்றத்தில். அதை பற்றின டீட்டெயில்ஸ் கிடைச்சோன்னா நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அந்த வரவு செலவு திட்டத்தை வாசித்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம டாக்டர், அதாவது அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் தூங்குறாரா தூங்குற மாதிரி விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. டாக்டர் எப்பயுமே அப்படித்தானே அமைதியாக இருந்து எல்லா கதைகளையும் கண்டுபிடிப்பார். அப்போ அந்த நேரம் அவர் உண்மைக்கு தூங்குனாரா பொய்க்கு தூங்குனாரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. இப்போ வந்து அதை வந்து எல்லா தோட்டு யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் போட்டுட்டு வராங்க. நம்ம அனுரகுமார திசாநாயக்க வந்து இன்றைக்கி வரவு செலவு திட்டத்தை வந்து வாசித்திருக்காரு. அதை பற்றின வீடியோ நமக்கு கிடச்சிச்சின்னா கட்டாயம் உங்கள் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பெண்களாகிய நாங்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.